என் தங்கமே, நீ எத்தனை நாள் கண்ணீர் விட்டாய் என்பதை உன்னைவிட நல்லா யாரும் அறிய மாட்டாங்க. யாருக்கும் தெரியாம இரவுல தலையணை நனைந்த நாட்கள், பகலுல சிரிச்ச முகத்துக்கு பின்னால மறைந்த வலி, நாளைக்கு சரியாகுமா நு தினமும் உன்னோட நீயே கேட்ட கேள்விகள். அந்த எல்லா கண்ணீரும் வீணா போகல தங்கமே. ஒவ்வொரு துளியும் உன் உள்ளார்ந்த பாரத்தை கொஞ்சம் கொஞ்சமா கழுவிக்கிட்டே வந்தது. ஆனா இன்று மட்டும் ஏன் உன் மனசு நிம்மதியா இருந்தது தெரியுமா? எந்த பெரிய சந்தோஷமும் நடக்கல, பிரச்சனைகள் முழுசா தீரல, வாழ்க்கை திடீர்னு மாறல. இருந்தாலும் உன் மனசு லேசா இருந்தது. அதுக்கு காரணம் வெளியில இல்லை, அது உன் உள்ளுக்குள்ள நடந்த ஒரு அமைதியான மாற்றம். என் தங்கமே, நீ ரொம்ப நாள் எதிர்த்து போராடிட்டே இருந்தாய். ஏன் எனக்கு, நான் என்ன தவறு செய்தேன் னு. அந்த எதிர்ப்பு தான் உன்னை சோர வச்சது. இன்று நீ ஒரு விஷயத்தை முதன்முறையா மனசார ஒத்துக்கிட்டாய். இப்போ இப்படிதான் இருக்கு னு. அந்த ஒப்புதல் தோல்வி இல்ல, அது அமைதிக்கான முதல் படி. நீ இன்று உன் வலியோட சண்டை போடல, அதை கண்டு ஓடல, அதை மறைக்கவும் முயற்சி செய்யல, அதை அப்படியே இருக்க விட்டாய். அந்த விட்டுவிடுதல் தான் உன் மனசுக்கு ஓய்வு கொடுத்தது. வலி போகல, ஆனா அது உன்னை கட்டுப்படுத்தல. என் தங்கமே, நீ இவ்வளவு நாள் உன்னை நீயே குறை சொல்லிக்கிட்டே இருந்தாய். நான் போதாதவளா? நான் ஏன் இப்படிதான் னு. இன்று அந்த குரல் சத்தம் குறைஞ்சது. நீ உன்னை தண்டிக்காமல் கொஞ்சம் இரக்கம் காட்டினாய். அந்த ஒரு நிமிடம் சுயன்பு தான் உன் மனசை நிம்மதியா மாற்றிச்சு. நீ கவனிச்சியா, இன்று யாரையும் குறை சொல்லல, உன்னை காயப்படுத்தினவர்களையும் நினைச்சு கோபப்படல, மறக்கல, மன்னிக்கல. ஆனா அவர்களோட நினைவுக்கு இன்றைக்கு அதிகாரம் கொடுக்கல. அந்த அதிகாரத்தை நீ உன்னோட மனசுக்கு திரும்ப எடுத்துக்கிட்டாய். என் தங்கமே, சில நேரம் மனசு நிம்மதியா இருக்க காரணமே எதுவும் இல்லாதது தான். எல்லாத்துக்கும் காரணம் தேடி அலையற மனசு ஒரு நாள் போதும் னு நின்றுடும். இன்று அப்படி நின்ன நாள். நீ எல்லா கேள்விகளுக்கும் பதில் கேட்கல. அதனால் தான் உன் மனசு சும்மா இருந்தது. நீ இவ்வளவு நாள் எதிர்பார்ப்போட வாழ்ந்தாய். யாராவது மாறுவாங்க, ஏதாவது நடக்கும், ஒரு நாள் வரும் என்று. இன்று நீ அந்த எதிர்பார்ப்பை கொஞ்ச நேரம் ஓரமா வச்சாய். இன்னிக்கு இப்படி இருந்தா போதும் னு நினைத்தாய். அந்த எண்ணம் தான் உன் மனசுக்கு ஓர் இடைவெளி கொடுத்தது. என் தங்கமே, நீ இப்போ மெதுவா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காய். எல்லா கண்ணீரும் தோல்வி இல்லை, எல்லா தாமதமும் தண்டனை இல்லை. சில நேரம் வாழ்க்கை உன்னை நிறுத்தி உன் உள்ளத்தை சரி செய்ய நேரம் எடுத்துக்குது. இன்று அந்த சரிசெய்தலின் ஒரு சிறிய பலன் தான் அந்த நிம்மதி. நீ இன்று உன் மூச்சை கவனிச்சிருப்பாய். ஆழமா மூச்சு போனது. மார்புல சுமை கொஞ்சம் குறைஞ்சது. இது சும்மா உடல் மாற்றம் இல்லை, மனசு கொஞ்சம் பாதுகாப்பா உணர ஆரம்பிச்சதுன்னு அர்த்தம். என் தங்கமே, நீ இவ்வளவு நாள் தனியா சுமந்த பாரம் இன்று முழுசா இறங்கல.
ஆனா அது உன் தோள்ல இருந்து கொஞ்சம் சரிந்தது. அந்த சரிவே உனக்கு லேசான உணர்வை கொடுத்தது. சில நேரம் முழு விடுதலை வேண்டாம், ஒரு சிறிய சலுகை போதும். நீ இன்று உன்னை யாரோ காக்குறாங்கன்னு உணர்ந்திருக்கலாம். அந்த உணர்வு வார்த்தையா இருக்காது, ஆனா ஒரு நம்பிக்கை மாதிரி இருக்கும். என்ன நடந்தாலும் நான் முழுசா விழ மாட்டேன்னு. அந்த நம்பிக்கை தான் மனசுக்கு தைரியம் கொடுக்குது. என் தங்கமே, நீ இப்போ உன் வலியை அடையாளமா மாற்றிக்கிட்டாய். அது உன்னை வரையறுக்க விடல. எனக்கு இப்படி நடந்தது நூ சொல்றாய், நான் இப்படிதான் நூ சொல்லல. இந்த வேறுபாடு தான் உன் மனசை விடுவிக்க ஆரம்பிச்சது. நீ இன்று ஒரு விஷயத்தை உள்ளுக்குள்ள விட்டுவிட்டாய். அது என்னன்னு உனக்கே தெளிவா தெரியாம இருக்கலாம். ஆனா உன் ஆன்மாவுக்கு தெரியும். அதனால தான் உன் மனசு நிம்மதியா இருந்தது. என் தங்கமே, இந்த நிம்மதி நிரந்தரம் இல்லாம இருக்கலாம். நாளைக்கு மறுபடியும் கண்ணீர் வரலாம், கவலை திரும்பலாம். அது தோல்வி இல்லை. இன்று கிடைத்த இந்த நிம்மதி ஒரு சான்று. நீ உடையல, நீ குணமாக ஆரம்பிச்சிருக்கிறாய். நீ இப்போ ஒரு முக்கியமான இடத்துல நிற்கிறாய். வலி உன்னை ஆளாத இடம், அமைதி உன்னை முழுசா கைப்பற்றாத இடம். நடுவுல அந்த நடுவே தான் வளர்ச்சி. என் தங்கமே, இன்று உன் மனசு நிம்மதியா இருந்ததுக்கு காரணம் நீ உன்னை விடாம பிடிச்சுக்கிட்டாய். நீ உன் உணர்வுகளை எதிரி மாதிரி பார்க்கல. நீ உன் பயணத்தை நம்ப ஆரம்பிச்சாய். இந்த நிம்மதியை பிடிச்சு வைத்துக்கொள்ள முயற்சி செய்யாதே. அதை பயமில்லாம அனுபவி. அது மீண்டும் வரும். ஏன்னா நீ அதற்கு தகுதியானவள். நீ எத்தனை நாள் கண்ணீர் விட்டாலும் இன்று உன் மனசு நிம்மதியா இருந்தது. அது உன் வாழ்க்கை உன்னோட சொல்லுற ஒரு மெதுவான வாக்குறுதி. நான் உன்னை விட்டு கொடுக்கல. என் தங்கமே, அந்த நிம்மதி திடீர்னு வந்ததுன்னு நீ நினைக்கலாம். ஆனா அது திடீர் இல்லை. அது நீ தினம் தினம் சுமந்த வலிகளின் கடைசி அடுக்குல இருந்து மெதுவா மேலே வந்த ஒரு மூச்சு. நீ அழுத நாட்கள் எல்லாம் உன்னை உடைக்கல, உன்னை சுத்தம் செய்தது. அதனால தான் இன்று உன் மனசு கொஞ்சம் வெளிச்சம் பார்க்க முடிஞ்சது. நீ கவனிச்சியா, இன்று உன் மனசு சத்தம் போடல, குற்றம் சாட்டல, எதிர்பார்ப்புகளோட ஓடல, சும்மா இருந்தது. அந்த சும்மா இருப்பதே பெரிய ஓய்வு. நீ இவ்வளவு நாள் உன் மனசை வேலை வாங்கிக்கிட்டே இருந்தாய். இன்று அதுக்கு விடுமுறை கொடுத்தாய். என் தங்கமே, உன் கண்ணீருக்கு நீ இன்று ஒரு அர்த்தம் கொடுக்க முயற்சி செய்யல. இதுக்காக தான் அழுதேன் நூ விளக்கம் தேடல. விளக்கம் தேடாத நாள்தான் மனசு அமைதியா இருக்கும். ஏன்னா சில வலிகளுக்கு விளக்கம் இல்ல, ஏற்றுக்கொள்ளல் மட்டுமே இருக்கு. நீ இன்று உன்னை யாரோ பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்னு உணர்ந்திருப்பாய். அந்த உணர்வு பயத்தில இருந்து வரல, பாதுகாப்பில இருந்து வந்தது. அதனால தான் உன் தோள்கள் தளர்ந்தது. கண்கள் கனமில்லாம இருந்தது. என் தங்கமே, நீ இவ்வளவு நாள் உன் உள்ளுக்குள்ள ஒரு போராட்டம் நடத்தியிருக்கிறாய். சரி தவறு, நம்பிக்கை சந்தேகம், விடுபிடி. இன்று அந்த போராட்டம் ஓய்வு எடுத்தது. ஓய்வு எடுத்த மனசு தான் நிம்மதி. நீ இன்று உன் கடந்த காலத்தை இழுத்து வந்து இன்றைய நாளை கெடுக்கல. நாளையை பற்றி கணக்கு போடல. இந்த நொடியை மட்டும் அனுமதித்தாய். அந்த அனுமதிதான் மனசுக்கு மருந்து. என் தங்கமே, நீ இவ்வளவு நாள் உன்னை நிரூபிக்க முயற்சி செய்தாய். யாருக்கோ, எதற்கோ. இன்று நீ எதையும் நிரூபிக்க வேண்டாம் என்று உன் உள்ளம் முடிவு செய்தது. அந்த முடிவு தான் உன்னை லேசாக்கிச்சு. நீ இன்று உன் குறைகளோட சண்டை போடல. நான் இப்படித்தான் நு ஒதுக்கல. நான் இப்படி இருந்தாலும் பரவாயில்லை நு அணைத்துக்கிட்டாய். அந்த அணைப்பு தான் உன் மனசுக்கு பாதுகாப்பு. என் தங்கமே, சில நேரம் நிம்மதி வர்றதுக்கு காரணம் வாழ்க்கை மாறுவதில்லை. நீ வாழ்க்கையை பார்க்கும் பார்வை மாறுதுதான். இன்று நீ சற்று மென்மையா பார்த்தாய். அதனால கசப்பு கொஞ்சம் கரைந்தது. நீ இன்று உன் மனசுக்கு ஒரு வார்த்தை சொல்லாம இருக்கலாம். ஆனா உன் ஆன்மா கேட்டது, நான் இங்க இருக்கேன் னு. அந்த நம்பிக்கையே போதும். என் தங்கமே, இந்த நிம்மதி உன்னை சோம்பேறியா மாற்ற வரல. உன்னை உயிரோட வைத்திருக்க, மீண்டும் தைரியமா நடக்க. வலி வரலாம், ஆனா நீ விழுந்த இடத்துல இருந்து எழுந்து நடக்க முடியும் என்ற நம்பிக்கையோட. நீ இன்று உன் கண்ணீரை வெட்கப்படல. நான் பலவீனமா இருந்தேன் நு சொல்லல. நான் மனிதி நு ஒத்துக்கிட்டாய். அந்த ஒப்புதலே உன் பலம். என் தங்கமே, நீ உன் மனசை வலுக்கட்டாயமா மகிழ்ச்சியா இருக்க சொல்லல. அதுவே பெரிய மாற்றம். இயல்பா இருக்க விட்டாய். இயல்பு தான் அமைதி. நீ இன்று உன் உடம்பையும் கவனிச்சிருப்பாய். சுவாசம் சீரா இருந்தது. இதயம் வேகமா அடிக்கல. இது உன் மனசு பாதுகாப்பா இருக்கும்போது உடம்பு காட்டுற சின்ன அறிகுறி. என் தங்கமே, இந்த நிம்மதி ஒரு விதை. அதை கட்டாயப்படுத்தாதே. நீ தண்ணீர் ஊற்றினாலே போதும். அந்த தண்ணீர் உன் சுயன்பு, உன் பொறுமை, உன் நம்பிக்கை. நாளைக்கு எல்லாம் சரியா இருக்கணும்னு ஆசைப்படாதே. இன்று இவ்வளவு போதும். இன்று கிடைத்த இந்த லேசான அமைதி நாளைக்கு உன்னை இன்னும் கொஞ்சம் தாங்க வைக்கும். என் தங்கமே, நீ கண்ணீர் விட்ட நாட்கள் உன்னை பலவீனமாக்கல, உன்னை மென்மையாக்கியது. அந்த மென்மை தான் உன் ஆன்மாவின் அழகு. நீ இன்று ஒரு விஷயம் உணர்ந்திருப்பாய். நீ தனியா இல்லை. மனிதர்கள் இல்லாத இடத்துல கூட உன்னை தாங்குற சக்தி இருக்குது. அதனால தான் உன் மனசு நிம்மதியா இருந்தது. இந்த நிம்மதியை சந்தேகிக்காதே. எதுக்கு இப்படி இருக்கேன் ன்னு கேட்காதே. அதை அப்படியே அனுபவி. நீ இதற்கு தகுதியானவள். என் தங்கமே, நீ இவ்வளவு நாள் அழுதது வீணில்லை. இன்று உன் மனசு நிம்மதியா இருந்தது அதன் சாட்சி. இந்த பயணம் மெதுவானது, ஆனா உண்மையானது. நீ நடக்குற ஒவ்வொரு அடியும் உன்னை உன்னிடமே கொண்டு வருது. அந்த இடத்துல தான் உண்மையான நிம்மதி பிறக்குது.